Hi my friends, welcome to Motu Creation. இன்றைக்கி வந்து மாமியார் வீட்டில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து டே த்ரீ. இன்றைக்கி வந்து என்னெல்லாம் நடக்குதுன்னு அந்த ஃபுல் வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து எனக்கு ஃபைவ் தேர்ட்டிக்கே மார்னிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ சீக்கிரமாக எழுந்தாச்சு. ஸோ எழுந்து ஸோ வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ்லாம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு சின்ன சின்ன கிளிப்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா தெருவில் வந்து கோலம் போட்டுட்டு, ஸோ இன்றைக்கி வந்து ஃப்ரைடேன்றதுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கனால தான் எப்போவுமே வந்து வீட்டில் இந்த மாதிரி கலர் கோலம்லாம் போடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்த உடனே சாமான், ஸோ நைட்டு சாப்பிட்ட பிளேட்டு இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் தான் வாஷ் பண்ணுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒர்க் என்னென்னு பார்த்திங்கன்னா தண்ணி பிடிக்கணும். ஸோ தண்ணி பிடிச்சி ட்ரம் இது எல்லாத்தையுமே வந்து ஃபில் பண்ணிடணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து லன்ச்சு ப்ரிப்பரேஷன் தான். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சிம்பிளாக இருக்கிறதுனால நான் வந்து எதுவுமே எடுக்கலை. ஸோ ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி காசிலிக்கீரை. ஸோ இதோட ப்ராசஸ் தான் உங்ககிட்ட வந்து காமிக்க போகிறேன். ஸோ வில்லேஜ் ஸ்டைலில் தான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கல்லில் நம்ம அரைக்கும் போது அதோட டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து எப்போவுமே கிரைண்டர், மிக்ஸி இதில் வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. ஸோ வில்லேஜ் ஸ்டைலுன்றது வந்து பார்த்திங்கன்னா வில்லேஜ் ஸ்டைல் தான். ஸோ இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் வந்து பார்த்திங்கன்னா காஸ்லி கீரை, ரசம், அப்புறம் பருப்பு போட்டு ஒரு துவையல் மாதிரி பண்ணியிருந்தாங்க. ஸோ சாப்பாடு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா களிமுத்தை. ஸோ இது எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் சமைச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தொடப்பம் இருக்குல்ல, தென்னந்தொடப்பம். ஸோ அதை வந்து செப்ரேட் பண்ணுற ஒரு வேலை தான். ஸோ வில்லேஜ் வந்தால் தான் இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பார்க்க முடியும். ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தொடப்பத்தை வந்து மேக் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புளியம்பழம் வந்து காஞ்சிருக்கு. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து கொட்டை எடுத்துகிட்டு, ஸோ நம்ம தனியாக அந்த தோலில் இருக்க தூசி இதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணுற ஒர்க்கு தான் இன்றைக்கி. ஆக்சுவலாக மாமியார் வீட்டுக்கு வந்தாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த சம்மர் சீசனில் டெய்லி வந்து ஒர்க்கு பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்கும். ஸோ ஏன்னா புளியம்பழம் உரிக்கிறது, ஸோ கலக்கா உரிக்கிறது, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் நிறையா இருக்கும். So afternoon three o'clock வந்து பார்த்திங்கன்னா ஆடு மேய்க்கிறதுக்கு வந்து கிளம்பிடுவாங்க. ஸோ எங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய ஆடுங்க இருக்குது. ஸோ அதுவும் வந்து மேய்க்கிறதுக்கு கிளம்பிடுச்சு. ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆன உடனே எங்கள் வீட்டு குட்டீஸ் அண்ட் then எங்கள் ஃபேமிலி கூட வந்து ஜாலியாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆடு மாடு எல்லாமே வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்துடும். ஸோ இதுதான் ஃபுல் விலாகு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மோட்டு கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.